ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான மினி விளாக் பார்க்கலாமா? நான், எங்கள் அம்மா, பெரியம்மா மூணு பேருமே வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு தான் போகிறோம். அதை தான் நீங்கள் ஒரு மினி விளாகாக பார்க்க போகிறீங்க. சித்தி ஊருக்கு போகிற வழியில் இந்த மாதிரி க்ரீன் ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பாலாண்ணா ஊருமே கூட. இந்த பிளேஸுக்கு தகுந்த மாதிரி பெரியம்மா ஒரு சாங் சொன்னாங்க. ஸோ நானுமே ஓகேன்னு சொன்னேன். எங்கள் பெரியம்மா தான் ரீல்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரியான மழை வந்துருச்சு. பட் ஒரு வழியாக எடுத்து முடிச்சிட்டோம். பாப்பா எதுக்கு எப்படி நின்றுருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெரியம்மா வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஐ மீன்ஸ் எங்கள் அம்மா சில திங்ஸ் வாங்கிட்டு வர வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் அதை வாங்கிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ பாப்பா ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஹாப்பி. இந்த மேடம்க்கு ரொம்பவே ஹாப்பி. அவள் சிரிக்கிறத பார்த்தாலே தெரியும். நான் என்னத்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே ஞாபகம் இல்லை. சொல்ல போனால் அந்த ஷார்ட்ஸ் எடுத்து 2 மந்த் கிட்ட ஆயிருச்சு. இந்த வீடியோவை இப்போ தான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் வந்திருக்கு. ஸோ மன்னித்துக் கொள்ளுங்கள். சவிக்கு வந்து இந்த பர்பி ரொம்பவே ஃபேவரட். ஸோ அதை அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து வீடியோவில் காமிச்சிட்டு இருந்தா. நான் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேன். எங்கள் சித்தி ஜூஸ் போட்டு வச்சிருந்தாங்க. அக்கா தங்கைகள் ஒன்று சேர்ந்த தருணம். ஸோ அவங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. இவங்க பாண்டிங் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருக்கும். பட் ரொம்ப க்யூட்டாக. ரீசனான ரீசனே இருக்காது. ஸோ அதுக்கும் வந்து பேசாமல் இருப்பாங்க. அது ஒரு நாள் தான் நீடிக்கும். மறுநாள் ஃபேஸை பற்றி சிரிப்பாங்க. ஒருத்தர் பேசிட்டாலும் ஒருத்தர் வந்து அப்படியே விளையாடுற மாதிரியே பேசி பேசி அப்படியே பேசிடுவாங்க. ஸோ அது எங்களுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தான் தெரியும். ஸோ எங்கள் அண்ணனும் நானும் மாற்றி மாற்றி சொல்லி சிரிச்சுப்போம். சித்தி வந்து மட்டன் சிக்கன் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அட்டகாசமாக இருந்துச்சு. டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருந்தது. ஸோ இப்போ வரைக்குமே அந்த டேஸ்ட் என்ன விட்டு போகல. எனக்கு மேலே எங்கள் பெரியம்மா சொல்லிட்டே இருந்தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வச்சிருந்தா குழம்பு அப்படின்னு. ஸோ அக்கா வந்து தங்கையை பாராட்டிய தருணம். ஈவினிங் ஆயிருச்சு. டீயும் உளுந்த வடையும் சித்தி போட்டு கொடுத்தது. ஸோ சாப்பிட்டுட்டு நானும் தங்கச்சி கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழியில் ஐஸ்கிரீம் ஷாப்புக்கு போயிருந்தோம் நானும் பெரியம்மாவும். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே ஐஸ்கிரீமுக்கு வந்து இந்த ஸ்பாட் ரொம்பவே ஃபேவரட். பெரியம்மாவுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்டால் பிஸ்தா வேணும்னாங்க. ஸோ அவங்களுக்கு பிஸ்தா, எனக்கு வெண்ணிலா. ஸோ ரொம்பவே ஜாலியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த டே எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மினி விளாக்ல பார்க்கலாம். பை.